சிவாய நம ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2025 Sani Peyarchi 12 ராசிக்கும் என்னென்ன பலனை இவர் கொடுக்க போறாரு, என்ன பலவீனத்தை கொடுக்க போறாரு, யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் வரப்போகுது அப்படின்னு கேட்கக்கூடிய தன்மையை பார்க்கலாம். அதுக்கு முன்ன சனி பகவானுடைய குணாதிசைகள், சனி பகவானுடைய தன்மைகள் என்ன, அவருடைய காரக தன்மைகள் என்னன்னு கேட்டு பார்க்கலாம். Sanibhagwan ஒரு நீதிமான்ங்க. பொதுவா Sanibhagwan வந்து பாத்தீங்கன்னா நீதி நேர்மைக்கு தெளிவான ஒரு பதில் கொடுத்து தன்மை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா இப்ப போறது வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில தான் Peyarchi வரப்போகுது. மீன ராசினா குரு பகவானுடைய ஆதிபத்தியம், நிலையான ஒரு நாட்டாம தீர்ப்பு சொல்லக்கூடிய தன்மை, தப்ப உடனே தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு சனி பகவானுடைய அமைப்பு. இருந்திருந்தாலும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, சனி பகவானுடைய குணாதிசைகள் வந்து இந்த வருஷம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். தப்பு பண்ணா உடனே தண்டனை கொடுத்துருவாரு. கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தான் தாக்கத்தை வந்து சிவபெருமானுடைய கண்ட்ரோல் கட்டுப்பாட்டுக்குள்ள தான் கொடுக்குது. இருந்தாலும் சனி பகவானுடைய தன்மை தெளிவா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு திருநங்கைகள்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்றீங்கன்னா நீங்க ஜாதகத்துல Sanibhagwan உங்களுக்கு பலன் கொடுப்பாரு. நோய் நொம்பலத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிஸ்கெட்டு பால் வாங்கி கொடுக்கலாம். பணம் இல்லாத யாசகம் வாங்குறவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸு வாங்கி தரலாம். இப்படி அவன்கிட்ட சின்ன கர்மக்காரகன் பலனை பண்ணா யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணம் இந்த வருஷம் 2025 சனி பகவானுடைய தன்மை உண்டு. நேரங்காலம் எல்லாருக்குமே நல்லா வந்து அவங்கவுங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக எம்பெருமான் சனி பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். மேஷம் முதல் மீன ராசி வரையும் 12 ராசிக்கும் சனி பகவானுடைய நிழல்கள் எப்படி இருக்கும் இந்த வருஷம்? மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். ராசிக்கு 10வது வீட்டுல மீன ராசியில தான் சனி பகவானுடைய Peyarchi. இந்த வருஷம் Peyarchi உங்களுக்கு கர்ம சனின்னு சொல்லுவாங்க. கர்ம சனின்னு சொல்லிட்டாவே உன் கர்ம பலனை நீ அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்லக்கூடியது விதி. ஆனா மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் வீட்டுல உங்க ஜாதக தன்மை இருக்கிறதுனால IAS, IPS, intelligent officer, புலனாய்வுத்துறை, ஏன் சொல்லப்போனா அரசு சம்பந்தப்பட்ட ஒரு வேலையும், டீச்சரும், ப்ரொஃபஸரும், டாக்டரும், எல்லா படிப்பும் நீங்க தான் படிக்க போறீங்க. ஏன்னா சனி பகவான் உங்க ஜாதகத்துல பலமா வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வந்தாலும் இந்த வருஷம் குரு பயிற்சியும் உங்களுக்கு தான். அதனால உங்களுடைய ட்ரீம், படிக்கிறவங்களுடைய ட்ரீம், இத்தனை நாளா பட்ட கவலை கஷ்டம் எல்லாமே விலகிட்டு நேரங்காலங்கள் கூடி வரக்கூடிய தருணம் இந்த மிதுன ராசிக்கு தான் நிறையா உண்டு.
ஆனா இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண்கள் இருவரும் தாம் முன்னோரை நினைக்கணும். கர்மக்காரகன் Sanibhagwan உங்க ஜாதகத்துல வரனால முன்னோர் வழிபாட்டையும் பண்ணணும், உங்க குலதெய்வ வழிபாட்டையும் பண்ணணும். முன்னோர் தெரியாதவங்க முருகன், அகோர வீரபத்திரன் இப்படி உக்கிரமான துடிப்பான தெய்வத்தை நீங்க வழிபட்டு வந்தாலும் உங்களுக்கு மாற்றங்களே ஏற்படக்கூடிய தருணம் உண்டு. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சி, ராசியில குரு பகவானுடைய பெயர்ச்சியும் வந்திருக்கிறனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய நோயில படிக்கிற பிள்ளைங்க, டீனேஜ் பிள்ளைங்க ஒரு 25 இயர்ஸுக்குள்ள இருந்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு தோற்றம் வரும். நீங்க நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தாலும் உங்க மேல ஏதாவது ஒரு பெண்ணுக்கு மோகங்கள் வரும். அந்த மாதிரி தருணம் வந்துச்சுன்னா நீங்க ஜீரோ ஆயிடுவீங்க. ஏன்னா ராசியில வந்து குரு பகவான் வந்து வரனால இந்த மாதிரியான தோரணை வரும். அதை நீங்க தான் அவாய்ட் பண்ணிக்கணும். தாம் படிச்சு பெரியாள வரணும், தாய் தகப்பனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்துல படிக்கிற பிள்ளைங்க ஒரு 25 வயசுக்குள்ள இருக்க வேண்டிய ஆண்கள் நினைச்சு படிச்சீங்கன்னா நீங்க பெரிய ஆளு, இல்லைன்னா தர டிக்கெட் ஆயிடுவீங்க. இவள் நாளா படிச்ச படிப்பு எல்லாமே ஜீரோவா வரக்கூடிய ஒரு தருணம் உண்டு. அதே மாதிரி பெண் பிள்ளைகள் தான் இந்த மிதுன ராசியில ரொம்பவே பாவுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆனாலும் பிரிஞ்சு போகக்கூடிய தன்மைகள் உண்டு. கர்மக்காரகன் Sanibhagwan உங்க ஜாதகத்துல வந்து 25 வயசுலயே வந்துட்டு போயிடுவாரு. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். படிச்சிட்டீங்கன்னா படிப்புக்கு உண்டான வேலை கிடைச்சா அந்த வேலையை பிடிச்சிக்கிட்டு தான் குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் தெளிவு பண்ணிக்கிட்டே போகக்கூடிய அமைப்பு இருந்தா இந்த வருஷம் உங்க ஜாதகத்துல வந்து தெளிவா இருக்கும். பொதுவாகவே 6, 8, 10, 12 துர்ஸ்தானம் தான். அப்ப அந்த துர்ஸ்தானம் கேட்டாவே ஒருத்தரை உயர உயர பறக்கணும்னு கேட்கிற ஒரு அமைப்புல பெரிய படிப்பு படிக்கிறா அந்த கிரகம் வந்து உங்களை படிக்க விடாது. நோயை கொடுக்கும், டிப்ரெஷனை கொடுக்கும், எலும்புகள் பலனை கொடுத்து பலவீனமாக்கி உங்களை படிப்பை கூட குறை பண்ணி கொடுக்கும். என் குடும்பத்திலேயே சண்டை சச்சரவு வந்து கூட உங்க படிப்பை கூட படிக்க விடாம கூட ஆக்கி கொடுக்கும். பொதுவா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரத்துல ஒரு 25-30 வயசு வரைக்கும் சனி திசை நடக்கும். அப்ப அந்த சனி திசை நடக்கும் போது தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆவாது. தகப்பன் பரம எதிரியா இருப்பாரு. ஆனா குரு தசை உங்களுக்கு வந்துட்டு போகக்கூடிய தன்மை வந்திருக்கனால அதுல ஒரு படிப்போடைய தன்மைகளும் உண்டு. இருந்திருந்தாலும் கவன சிதைவு உங்க வாழ்க்கையவே ஜீரோவாக்கி கொடுத்துரும். இருந்திருந்தாலும் குரு பகவானுடைய பலன் உங்களுக்கு இருக்கனால ஒரு ஃபோக்கஸ் வச்சுக்கோங்க. நான் பெரிய படிப்பு படிக்கணும், போலீஸ் ஆகணும், இன்னும் பெரிய படிப்பு படிச்சு நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிய தன்மையை நினைச்சிருந்தீங்கன்னா 10ஆம் இடத்துல Sanibhagwan உங்க ராசியில மீன ராசியில இருக்கிறனால கவன சிதைவையே நிறையாவே கொடுக்கும். ஒருத்தர் போய் சித்தராக முடியாது, ஞானி ஆக முடியாது. ஒரு உயர்ந்த பதவி கிடைக்குன்னா ஏதாவது ஒரு டிப்ரெஷன் கொடுத்து அதை வரவிடாம ஆக்கி விட்டு போயிடக்கூடிய தன்மைகள் உண்டு. நல்லா படிங்க, தாய் தகப்பன் பேச்சை கேளுங்க. உற்றார் சுற்றாருடைய தெளிவான அமைப்புல இருங்க. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளியுடைய அரவணைப்புல வாழ்ந்துக்கிட்டு வந்தீங்கன்னா நீங்க தாங்க பெரிய ஆளு இந்த வருஷம். ஏன்னா ஜாதகத்துல குரு பகவான் ஒரு கிரகம் உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் பலன் கொடுக்கலனா கூட ஜாதகத்துல குரு பகவான் ராசியில வந்து பலன் கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கு. நிறைய தீர்த்த யாத்திரைகள் போங்க. எங்கேயாவது குளத்துல உள்ள ஒரு குளத்துல போய் குளிங்க. இப்படி தானங்கள் நிறைய பண்ணுங்க. தவங்கள் பண்ணிட்டு வந்தா உங்க வாழ்க்கை நல்லா இருக்குங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் படிப்பு தான் முக்கியம். தேவையில்லாத முகநூல்ல வந்துக்கிட்டு நம்ம ஃபேஸ் வேல்யூ கொடுக்கறது வந்து பலனே கிடையாது. நேரத்தை வீண்படுத்திடுவீங்க. படிச்சு அதுக்குண்டான வேலை கிடைச்சி தன்னை சார்ந்த முன்னாடி ஒரு நல்ல நிலைமையில வரணும் அப்படின்னு ஆசைகள் நிறையா வச்சுக்கணும். அதே போல பணிபுரியிறவங்களுக்கு, வேலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கும், அதாவது சம்பள உயர்வு கிடைக்கும். உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய தன்மையும் இந்த மிதுன ராசியோடைய தன்மைகள் நிறைய இருக்கு. நிறைய ஜாதகம் ஃபாரின் உள்ள ஜாதகம் இருக்கும். இதுல வெளிநாட்டு தொடர்புடைய வெளி தேசத்துடைய தன்மையுடைய ஸ்பீச்சு, அந்த அதோடைய வியாபாரங்கள் பண்ணக்கூடிய இதெல்லாம் இந்த மிதுன ராசியில நிறையவே இருக்கும். இருந்தாலும் யோகமே வரக்கூடிய தருணம் இந்த 2025 நிறையவே மிதுன ராசியில இருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு 80-90% பலனே சொல்லலாம். சனி பகவானுடைய பெயர்ச்சி மாற்றம் ஏற்படக்கூடிய தருணம் வரும். நிறைய ட்ரெஸ்ஸு இந்த மாதிரியான நம்மளால முடிஞ்சதை முடியாததை தானம் கொடுத்து கர்மக்காரகன் சனி பகவான் உங்க ஜாதகத்துல கர்ம பலனை கொடுப்பாரு. கர்ம சனி பகவான். இந்த கர்ம சனி முத்தி போச்சுன்னு கேட்டீங்கன்னா ஏதாவது இறந்தவங்களுடைய தோஷங்கள் வரும். இல்லைன்னா சொந்தமோ பந்தமோ உங்களுக்கு சூனியம் பண்ணி உங்க ரோகத்துல பிரச்சனைகள் வர்றதுக்கு தருணங்களை உண்டு பண்ணும். அதனால எல்லாரையும் அனுசரிச்சு போங்க. இல்லைன்னா உங்க உடம்ப நீங்களே கெடுத்துக்குவீங்க. முக்கியமான திதியில இப்போ குளத்துல குளிங்க, கடல் தண்ணி எடுத்து கை காலில் ஊற்றிக்கிட்டு அதில் கல்லுப்பு போட்டு குளிங்க. இப்படி குளிச்சுட்டு வந்தா கர்மக்காரகன் சனி பகவான் உங்களுக்கு பலனை தான் கொடுப்பாரு. சாப்பிடும் போது தான் தாத்தா பேரு முன்னோர் பேரை அப்படி ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிடுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னோருடைய சாந்திகள் கொடுக்கும். அந்த சாப்பாடை காக்காக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஜீவராசிக்கோ ஒரு சிட்டுக்குருவிக்கோ வச்சா கர்ம பலன் நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மை நிறையவே இருக்குங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை. பெண்கள் தான் கவனமா இருக்கணும். படிச்சு பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், வேற ஏதாவது ஒரு படிப்பு படிக்கணும், ஒரு படிக்கக்கூடிய தன்மை வரும். இதுதான் தருணம். படிச்சுக்கிட்டே இருக்கலாம். யோகங்கள் வரக்கூடிய நேரம் இந்த மாதம் இந்த வருடம் தான். 2025 வந்து பொன்னான நாள் கேட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு தான்.
ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய தருணங்களை நீங்க தான் யூகிச்சுக்கணும், தேடணும், பணத்தை தேடணும், சம்பாதிக்கணும், தான் தெளிவு பண்ணிக்கிட்டு கடன் வாங்காம கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். ஏன் நிறைய பேருக்கு லோனுக்குன்னு எல்லாம் ப்ராசஸ் ஆகக்கூடிய நேரமும் இதுதான். ஏன்னா குருனாவே பணம் தானே. படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்றவங்க, சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, சின்ன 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 ரோல்ல நடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே இதோடைய தன்மை உடையவங்க தான். அதனால 2025 மாற்றமே ஏற்படும், மகத்தான செய்திகள் நடக்கும். நேரங்காலம் கூடி வந்து இந்த வருஷத்தை பொன்னான நாளா இந்த சனி பெயர்ச்சிக்கு மேல உங்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது சாமி அப்படின்னு சனி பகவானை பரிபூர்ணமா வேண்டுங்க. சனி பகவானும் Sevvai பகவானும் ஒண்ணு. டைம் கிடைச்சா வடபழனி ஆண்டவனை கையெடுத்து வழிபட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு சனிக்கிழமையோ இல்லை ஏதாவது ஒரு நாள்ல வழிபட்டு வந்தா 2025 உங்களுக்கு சக்சஸ் தாயா. நிறைய பைலட் ஆகக்கூடிய ஒரு ஜாதகமும் கூட, விமானத்துல பறக்கக்கூடிய தன்மையும் உண்டு. அதனால பிரெயின் தெளிவான அமைப்பு இருக்கு, குரு பலன் இருக்கு. குரு பார்த்தா கோடி நன்மை உண்டு. உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாவ எம்பெருமானுடைய அனுகிரகமும் சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம.